Hi.
Hi, hello, வணக்கம். Welcome to my channel Mister Praveenan. மக்களே, நானும் நிக்கியும் இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்களா இருந்தா மன்னார் பாலத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஏன்னு பாத்தீங்களா இருந்தா நேற்றைய தினம், அதாவது முப்பதாம் திகதி மன்னார்ல நாங்க சூரிய வெளிச்சத்தை பார்த்துட்டோம்.
பழமைக்கு திரும்பிய மன்னார்.
மன்னார் பாலம் எப்படி இருக்கு அண்ட் மன்னார்ல வளமையை போன்ற நடவடிக்கைகள் நடக்குதா இல்லையா என்பதை பாக்குறதுக்கான தான் போயிருந்தோம். இதை தாண்டி மன்னார் ஆஹ் கடற்கரை பரப்புல ஏதோ போட் தாழ்ந்து இருக்குன்ற ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோம். நாங்க போய் அங்கால இங்கால பார்த்தோம், எங்கேயுமே காணையில. அப்படி பார்க்கும்போதுதான் அந்த பாலத்துக்கு ஏறுற வழியில இருந்த மரங்கள் எல்லாமே முறிவடைந்து காணப்பட்டது. மன்னார்ல அவ்வளவு பெரிய சேதம் இருக்கா இல்லையான்னு டவுன் சைட்ல பாத்தீங்களா இருந்தா அவ்வளத்துக்குண்டு இல்ல. பட் இருந்தாலுமே மரங்கள் எல்லாம் முறிஞ்சிருக்குது. அண்ட் பாலத்தை பார்க்கும்போதே தெரியுது எந்த அளவு தூரத்துக்குள்ள தண்ணி வந்திருக்கு அண்ட் எப்படியெல்லாம் இருக்கு பார்க்கும்போது தெரியும் தானே. அப்படித்தான் நாங்களும் தெரிந்து கொண்டோம். அண்ட் எத்தனை பேர் நேற்று மன்னார் டவுன் அண்ட் பாலத்துக்கிட்ட போயிருக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைக்கு இந்த விளாக்ல நான் உங்களுக்கு நேற்றைய தினம், அதாவது முப்பதாம் தேதி மன்னார் பாலத்துல அண்ட் மன்னார்ல வளமையை போன்ற நடவடிக்கைகள் நடக்குதா இல்லையா என்பதை தான் காட்ட போறோம். நீங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வளமைக்கு தான் வந்திருக்கு. அண்ட் இப்ப கூட பாருங்க, சூரிய வெளிச்சத்துலதான் நாங்க இந்த வீடியோ எடுத்திருக்கோம்.
சார், மறக்காம நிக்கிக்காண்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மன்னார் பாலத்துக்கு கிட்டே இருக்கிற இந்த பொருட்களை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு இந்த மழையின் காரணமாக, இந்த வெள்ளம் காரணமாக என்னென்ன ஆஹ் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு என்பதை கண்கூடாக பார்க்கக்கூடிய மாதிரி நமக்கு இருக்குது. அதே மாதிரி மன்னார் பாலத்துல நேற்று போக்குவரத்து நடவடிக்கைகள் எல்லாம் கணக்க மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஆனாலுமே பேருந்து பயணங்கள்லாம் ஆஹ் பெரிதளவுல ஆஹ் நடக்கலைன்றதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்றோம். ஏன்னு பாத்தீங்களா இருந்தா மன்னார்ல பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு காணப்பட்டுட்டு இருக்குது. பார்க்கலாம் எல்லாமே எப்ப நிவர்த்தி செய்யப்படுது என்பதை. எப்படா நாங்க சூரியனை பார்ப்போம் என்ற ஒரு சந்தோஷத்துலதான் அனைவருமே காத்துட்டு இருந்தோம். கடைசியா நேற்று நாங்க மன்னார்ல பார்த்திருக்கோம். மக்களை, இந்த ஒரு வீடியோ எப்ப எடுத்தேன்னு பாத்தீங்களா இருந்தா இன்றைக்கு எடுத்திருக்கோம். அதாவது முதலாம் திகதி பன்னிரெண்டாம் மாசம். இன்றைக்கு திடீரென்று காலமே மன்னார்ல மழை பெய்ய வலிக்கிட்டு மக்களை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. கணக்கு நியூஸ் அண்ட் கணக்கு பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, இனி ஓகே வெயில் அரிச்சிடும், இனி மழை இருக்காது அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலுமே திடீரென்று மன்னார்ல மழை ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. பட் இருந்தாலுமே அந்த மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்கு முன்னதாக எப்படி மழை பெஞ்சதோ அந்த அளவு மழை எல்லாம் இல்லை, ஓரளவு பெஞ்சிட்டு இருக்குது. பார்க்கலாம்.
ஆஹ் இந்த ஒரு காலப்பகுதியில இந்த ஒரு சந்தர்ப்பத்துல எங்கட ஏரியாஸ் எப்படி இருக்குன்றது திருப்பி நான் ஒரு ரவுண்ட் அடிச்சு காட்டுறதுக்காண்டி போயிட்டு இருக்கேன். இதுதாங்க ஸ்டேடியம். மோஸ்ட்லி மன்னார்ல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸ்டேடியம் எப்படி இருக்குன்றதை. ஆஹ் அதை தாண்டி பெரிய அளவான மழை இல்ல, சாதுவாக தான் பெஞ்சிட்டு இருக்கு ஓரளவு. பட் சில சில நேரத்துல பெரிதளவான மழை மாதிரி தான் பெய்யுது. அனைவருமே நினைச்சு பார்த்திருப்போம், இனி வெயில் தான் எரிக்கும், மழை விட்டு போயிட்டுன்ற சந்தோஷத்துல இருந்திருப்போம். இருந்தாலுமே புயல் எங்கட இலங்கை நாட்டை தாண்டி போயிட்டு இருந்தாலுமே அதனுடைய தாக்கங்கள் ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் எடுக்கும் அந்த வளமைக்கு வாரத்துக்கு. ஸோ அந்த ஒரு சந்தர்ப்பத்துல இந்த ஒரு மழையும் பெய்யறதால எல்லாமே போயிட்டது, இனி ஒன்றுமே நடக்காதுன்ற ஒரு நம்பிக்கையில இருக்காம ஆஹ் நம்மளை நாம தான் பாதுகாத்து கொள்ளணும். அதுக்காக எல்லாரையுமே கண்ணும் கருத்துமா ஒவ்வொன்றா நாங்க பார்த்துட்டு இருக்கணும், ஓகேவா? அண்ட் வளமைக்கு வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூன்று நான்கு நாட்கள் எடுக்கும். அதுக்குள்ள இந்த ஒரு மழை பெய்யறதுன்றபடியால பார்த்து அவதானமா இருங்க மக்களே. அதை தான் சொல்லிக்க விரும்புறோம். நாங்க இப்ப மரக்கறி கடைக்கு தான் வந்திருக்கோம், மரக்கறி எல்லாம் வாங்குறதுக்கு. எஸ், இது மன்னார் ஆஹ் கல்வி திணைக்களத்துக்கு முன்னுக்கு ஒரு மரக்கறி கடை இருக்கு. அங்க மாம்பழம் விற்கிறாங்க மக்களே. மறக்காம போய் டேஸ்ட் பண்ணி பாருங்க, வேற லெவல் டேஸ்டா இருக்குது. ஆஹ் இப்ப இருக்கா இல்லையான்னு என்ன தெரியல, மறக்காம போய் கேட்டு வாங்கி பாருங்க, வேற லெவல் டேஸ்ட், சுவையோ சுவைன்னு சொல்லலாம். புயல் மன்னாரை வந்தடைந்தது, மன்னாரை கடக்குன்றது மாதிரி நான் இப்பதாங்க மன்னார் டவுனுக்கு வந்திருக்கேன். அண்ட் டவுன் அப்படியே சுத்தி கடக்க போறேன். ஆஹ் நம்மட மாவட்டம் மலையில கூட அழகாத்தான் இருக்குது. அழகு கூடினால் ஆபத்து, அதை தாண்டி அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி அதிகளவான மழை பெஞ்சதால வெள்ளம் வந்துச்சு, வெள்ளத்தால கணக்கு பேர் பாதிக்கப்பட்டாங்க. அனைத்துமே இயற்கையோட சீற்றங்கள் என்று சொல்லலாம். இயற்கைக்கு முன்னுக்கு மனிதர்கள் என்னதான் செஞ்சாலும், எவ்வளவு தொழில்நுட்பம் பாவிச்சாலும் சரி, எதை கண்டுபிடிச்சாலும் சரி, இயற்கைக்கு முன்னுக்கு எதுவுமே நின்று நிலைக்காது என்பதை எல்லோருமே புரிஞ்சிருப்போம். அதை தாண்டி நான் பணக்காரன், நாங்க பிச்சைக்காரன், ஆஹ் நீங்க படிச்சவங்க, படிக்காதவங்க, மனுஷனை மதிக்கிறவங்க, மதிக்காதவங்க, இப்படி எல்லோருமே இருந்திருப்பாங்க. ஒவ்வொரு டைப்ல ஆட்கள் இருந்திருப்பாங்க. பட் இந்த ஒரு சீரற்ற காலநிலையில அனைவருமே இயற்கைக்கு முன்னுக்கு சமம் என்பதை இந்த ஒரு இயற்கை நம்ம அனைவருக்குமே ஒரு பாடத்தை கற்பிச்சிருக்கு. ஆஹ் இருந்தாலுமே நம்ம ஸ் கூட இருக்கிறவங்களும் சரி, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் சரி, அனைவரையுமே நாம பாதுகாப்போம், அன்பை செலுத்துவோம். அன்பை நம்மட மனிதர்கள் மீது மட்டும் இல்லைங்க, நம்மட மிருகங்கள் மேலேயும் நாங்க அன்பு செலுத்துவோம்.